காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் ஆறு பகுதி நூற்று முப்பத்தி ஏழு. புருவவில் விழி நான். சிக்கல் நிறைந்த ஸ்லோகம். நாற்பத்தி ஏழாவது ஸ்லோகம். முன்னதை விட சிக்கலானது. அதில் இருக்கிற திரிசமன் எல்லாம் உங்களுக்கு புரிய வைக்க முடியுமா என்று பார்க்கிறேன். இதுவே அம்பாளுக்கு பண்ணுகிற பூஜை என்று வைத்துக் கொள்கிறேன். சுற்றி சுற்றி அவளை நினைக்கும்படியாக பண்ணுகிறதல்லவா? ஏதோ ஈஸியான ஸ்தோத்திரமாக பண்ணிவிட்டால் அதை சட்டென்று புரிந்து கொண்டு சொல்லிவிட்டு வேறே காரியத்துக்கு போய்விடுவோம். அப்படி போக விடாமல் அம்பாளிடமே நேராக மனசை நிறுத்துவதென்றால் முடியாது. அதனால் கவிதாரசம், சாதுரியமான அபிப்பிராயம், அதிலே கொஞ்சம் திரிசமன், அதனாலே அதை பற்றியே தீர்க்கமாக யோசிக்க பண்ணுகிறது என்பதற்கெல்லாம் இடம் கொடுத்து கொஞ்சம் கஷ்டமான ஸ்லோகங்களாகவும் சிலது பண்ணிவிட்டால் இதிலே நேரத்தை நிறைய செலவழிக்கிற போது நேராக அத்தனை நேரமும் அம்பாளை நினைக்க பண்ணாவிட்டாலும் சுற்றி சுற்றி தொட்டு தொட்டு ஜாஸ்தி நாழி அவள் நினைப்பிலேயே இருக்கும்படியாக செய்யலாம் என்கிற உத்தேசத்திலேயே இப்படிப்பட்ட ஸ்லோகங்களை ஆச்சாரியால் அனுகிரகித்திருக்கிறார் போலிருக்கிறது. சிக்கல் இருக்க இருக்க அதை அவிழ்த்து கொள்வதில் அம்பாளை அதிகம் தியானிக்க முடிகிறது. ஸ்லோகத்தில் இருக்கிற சிக்கலே வாழ்க்கை சிக்கலை தீர்த்து கொள்ள உதவி செய்கிறது. ஸ்லோகத்தை சொல்கிறேன். ப்ருவௌ புக்னே கிஞ்சித் புவன பயபங்க வியசனிதி த்வதீயே நேத்ராப்யாம் மதுகர ருச்சிப்யாம் த்ருதகுணம் தனுர்மன்யே ஸ்வயேதரகர கிருஹீதம் ரதிபதேஹ பிரகோஷ்டே முஷ்டௌ ச ஸ்தகயதி நிகூடாந்தரம் உமே. புருவௌ இரு புருவங்கள். தமிழ் புருவம், இங்கிலீஷ் ப்ரோ இரண்டும் சம்ஸ்கிருத ப்ரூவிலிருந்து வந்ததுதான். இதற்கு இரட்டைப்படை புருவௌ. அம்பாளுடைய இரண்டு புருவங்கள் எப்படி உள்ளன? கிஞ்சித் புக்ன, கொஞ்சம் நெறிந்திருக்கின்றன. கோபத்திலே நெறிப்பதுண்டே, அப்படியா? இல்லை, ரொம்பவும் யோஜனையாக சிந்தனையாக இருந்தால் நெறிகிறதே, அப்படித்தான் அம்பாளின் புருவம் நெறிந்திருக்கிறது. கோபத்திலே நெறிந்தால் புருவம் மேலே ஏறிக்கொண்டு இயற்கையாக அதற்குள்ள வளைவு கூட போய் பிசு பிசு என்ற நேர்கோடு மாதிரி ஆகிவிடும். ஆனால் இப்போது அம்பாளின் புருவமோ இயற்கையாய் இருப்பதை விடவும் நல்ல வளைசலாகி வில்லா வளைச்சு என்பார்களே, அப்படி இருக்கிறது. பய நிவர்த்திக்காக அபய பாவம் காட்டிக்கொண்டு அதே சமயம் குழந்தைகள் பயப்படுகிறதுகளே என்று விசனமும் படும்போதுதான் இப்படி வளையும். அம்பாளை பார்க்கிறேன், அவள் புருவம் நெறிந்து காண்கிறது, ரொம்பவும் யோஜனையாக இருக்கிறாள் என்று தோன்றுகிறது. அவளுடைய பொதுவான முகபாவத்தை பார்த்தால் இது உறுதிப்படுகிறது. முகபாவம் அவளை எப்படி தெரிவிக்கிறது?
வியசநிதியாக தெரிவிக்கிறது. வியசனம் விசனம் என்றால் வருத்தம், விசாரம் என்றல்லவா அர்த்தம். அம்பாள் எப்படி விசனப்படும் வியசநிதியாக இருக்கிறாள்? ஆனந்தலகரி சிதானந்தலகரி என்றெல்லாம் அவளை சொல்லிவிட்டு இப்போது வருத்தப்படுகிறாள். அதனால் புருவத்தை நெறித்து கொண்டு ஒரே யோஜனையாக இருக்கிறாள் என்றால் என்ன சுவாமி அர்த்தம்? ஆமாம், அவள் உள்ளூர ஆனந்தலகரிதான். ஆனால் அவள் லோகங்களுக்கெல்லாம் மாதாவோ இல்லையோ? உலகத்து ஜனங்களுக்கெல்லாம் சம்சார பயத்தில் சிக்கிக் கொண்டு தவிக்கிறதுகளே, அதிலிருந்து மீள இவள் பல வழிகளை காட்டியும் கவனிக்காமல் கஷ்டப்படுகிறதுகளே, எதற்காவது பயப்பட்டபடி இருக்கிறதுகளே. புவனங்களின் இந்த பயத்தை போக்க வேண்டும் என்பதில்தான் அவள் கவலைப்பட்டு கொண்டு வியசநிதியாக இருக்கிறாள். புவன பயபங்க வியசநிதி, பயபங்க பயத்தை உடைத்து விடுவாள். தனுர்பங்கம் என்றால் தனுசை உடைப்பதுதானே, அப்படி பயத்தை உடைத்து விடுவாள். அவ்வப்போது யோசித்து புது புது மார்க்கங்கள் ஆச்சாரியர்கள் என்று காட்டி ஜனங்களுடைய பயத்தை போக்கி விடுவாள். அதற்காகவே வளைந்த தனுஷ் மாதிரி புருவத்தை நெறித்து கொண்டிருக்கிறாள். க்ஷண சலிதயோக ப்ரு லதிகயோக என்று முன்னே இருபத்தி நான்காவது ஸ்லோகத்தில் சொன்னபடி இந்த புருவத்தின் க்ஷணகால நெறிப்பாலேயே பஞ்சகிருத்திய மூர்த்திகளை பிரபஞ்ச சிருஷ்டியாதிகளில் ஏவிய சர்வசக்தியாகவும் சர்வானந்தமயியாகவும் இருக்கப்பட்ட பரதேவ பரதேவதையே மாத்ருபாவத்தில் இருக்கும்போது புல் பூண்டு புழு பூச்சி மனுஷாள் தேவாள் எல்லாம் அவள் குழந்தைகள் தானே. அந்த குழந்தைகள் விஷயத்தில் சாதாரணமாக ஒரு அம்மாக்காரி தன் பசங்களை பற்றி எப்படி கவலைப்படுவாளோ அப்படி, ஐயோ இந்த குழந்தைகளுக்கு ஒரு கஷ்டமும் பயமும் வரக்கூடாதே, கஷ்டப்படுகிறதுகளே பயப்படுகிறதுகளே என்று பரம கருணையினால் வியசனப்பட்டு கொண்டு புருவத்தை நெறித்து யோசித்து கொண்டிருக்கிறாள். புருவௌ புக்னே கிஞ்சித் புவன பயபங்க வியசநிதி. மனஸ் புருவத்திலே தெரியும். அதை நுட்பமாக கவனித்து ஆச்சாரியால் இதை பண்ணி இருக்கிறார். நம் குழந்தைகளுக்கு பயம் வரப்படாதே, ஆனால் வந்துவிட்டதே என்று யோசனை பண்ணுகிறாள். விசாரத்திலேதான் புருவத்தை வளைத்து கொண்டாள் என்று வெளிப்படையாக சொல்லவில்லை. ஒருவேளை யாரெங்கே என் குழந்தைகளுக்கு கெடுதல் பண்ண வருகிறது என்றுதான் புருவத்தை நெரிக்கிறாளோ? இந்த மிரட்டல் பாவம் அதட்டல் வார்த்தை வரும்போதும் புருவம் நெறியும். அல்லது ஒருத்தருக்கு ஒரு கவலையை நாம் போக்கி உற்சாகத்தை உண்டு பண்ணும் போது கூட இன்னொரு விதமாக புருவ வளைசல் ஏற்படும். புவன பயபங்க வியசநிதியாக அவள் ஜனங்களின் பயத்தை நிவர்த்தி செய்துவிட்டதிலும் இப்படி கொஞ்சம் புருவம் வளைந்திருக்கலாம். அபயரக்ஷையை கடமையாக கொண்ட அம்பிகை பயம் வந்த அப்புறம் போக்குவாளா? முன்ஜாக்கிரதையாக வராமல் தடுப்பாளா?
முன்ஜாக்கிரதையாக தடுத்தாலே தாய்க்கு விசேஷம் என்று தோன்றுகிறது. ஆனால் அப்போது புவன பயபங்க என்பது பொருந்தாதே. இல்லை இல்லை, முன்ஜாக்கிரதையாக பயமே வராமல் தடுத்து விட்டால் விசேஷமில்லை. அப்போது அம்பாளை பற்றி நினைத்து நினைத்து அவளுடைய காருண்ய ரட்சணையில் நாம் உருக பிரமேயமே வராதே. பயம் என்று ஒன்று ஏற்பட்டு அப்புறம் அதை இவள் பங்கம் பண்ணும்போது பயம் தெளிந்து அவளை போய் பிடித்து கொள்வதில் தானே ஆனந்தம் இருக்கிறது. இப்படி இந்த ஸ்லோகங்களிலே சொல்லிலும் பொருளிலும் அழகு அழகு என்று நான் சொல்வதெல்லாம் அழகே இல்லை. இன்னமும் சொல்லத் தெரியாமல் அதில் என்னென்னவோ இருக்கின்றன. அதிலேதான் வாஸ்தவமான அழகு இருக்கிறது. சொல்ல முடியாததாக எனக்கு தோன்றுகிறதற்கு மேலேயும் அதை விட அழகாக இருக்கிற சாரம் இன்னும் ரசிகர்களாக பக்தர்களாக இருக்கப்பட்டவர்களுக்கு தெரியலாம். விஜனத்தில் கோபத்தில் புருவம் நெறிந்தால் அதை பார்த்து ரசித்து கொண்டு நிற்க முடியாது. ஆச்சாரியாலோ இங்கே ஒரே அடியாக ரசித்து கொண்டு நிற்கிறார். கண்டவுடன் அந்த இடத்திலேயே தன்னை மறந்து அப்படியே நின்று அந்த புருவத்தையே பார்க்கும்படியாக பண்ணிவிடுகிறதே. அப்படியானால் இது சாதாரணமான ஏதோ ஒரு சின்ன ரோம வரிசையாக இருக்க முடியாது. இது ஏதோ பெரிய விஷயமாக இருக்க வேண்டும். அதை கண்டுபிடித்து ஆச்சாரியால் அடுத்த மூன்று வரிகளில் சொல்கிறார். மொத்தத்தில் மூன்றாம் வரி ஆரம்பத்தில் சொல்கிறபடி தனுர் மன்யே, இந்த இரு புருவங்களையும் வில் என்று நினைக்கிறேன். மன்யே என்றால் நினைக்கிறேன். வில் என்பது வளைந்துதான் இருக்கும். புருவம் ஒவ்வொன்றும் வளைந்திருக்கிறது. வில்லு புருவம் என்பது எல்லா கவிகளும் சொல்வதுதானே. அதைத்தானே ஆச்சாரியால் ரிப்பீட் பண்ணுகிறார் என்று நினைத்துவிடக்கூடாது. முன்னையே சொன்னார் போல ஏற்கனவே கவிகள் கண்டதிலேயே ஆச்சாரியால் வித்தியாசமாக ஒரு சூக்ஷ்ம திருஷ்டியோடு பார்த்து நூதனமாக ஒன்றை கற்பித்து விடுவார். இங்கேயும் அப்படித்தான். இரண்டு புருவத்தையும் அவர் இரண்டு தனித்தனி வில்லாக பார்க்கவில்லை. இரண்டையும் சேர்த்து ஒரே வில்லாக பார்க்கிறார். ஒரே வில் அடியிலிருந்து நுனி வரை ஒரே ஆர்க்காக வளைந்து இல்லாமல் ஒவ்வொரு பாதியும் ஒரு தனி ஆர்க்காக வளைந்தாற் போலவும் பண்ணுவதுண்டு அல்லவா? இப்படிப்பட்ட வளைசல் கொண்ட ஒரே வில்லின் இரண்டு பாதிகளாகவே அம்பாளுடைய இரண்டு புருவங்களையும் ஆச்சாரியால் நினைக்கிறார். இரு புருவங்களின் வளைவுகளும் ஒரே தனுசின் இரண்டு பகுதிகளாக இருக்கின்றன. அதில் ஏற்பட்டிருக்கிற நெறிப்பு ஒரு வில்லை தேர்ந்த வில்லாளி ஒருவன் நான் பூட்டிவிடப் போகிற போது ஏற்படுகிற டென்ஷனின் பிகுவில் அதிலே எப்படி அலை மாதிரி வைப்ரேஷன் பரவுமோ அப்படி இருக்கிறது. ஆக இரண்டு புருவமும் சேர்ந்து ஒரே வில்லு தனுர்மன்யே.
ஆனால் சேரவில்லையே. புருவ மத்தியில், அதாவது நாசி ஆரம்பிக்கும் இடத்துக்கு மேலே இரண்டு புருவங்களும் சேராமல் துண்டித்துத்தானே இருக்கிறது. அங்கே புருவமாகிற ரோமம் இல்லை. அந்த இடத்தில் ரோமம் இருந்தால் அது உத்தம ஸ்திரீகளுக்கு சாமுத்ரிகா லட்சணம் ஆகாது. கூடின புருவம் குடியை கெடுக்கும் என்பார்கள். அம்பாளுடைய புருவ மத்தியில் ரோமம் இல்லாததுதான் உத்தம ஸ்திரீ லட்சணம். அவளுக்கு உகந்ததும் பொருத்தமும் அப்படி இருப்பதுதான். ஆனால் கவி கற்பனையில் இது காலை வாரி விடுகிறதே. புருவத்தை வில்லாக உவமிக்கிற போது அந்த வில்லுக்கு நடுபாகத்தில் கொஞ்சம் தூரம் விட்டு போய் கேப் விழுகிறதே. ஆனாலும் இப்படி துண்டித்து போன வில்லு விழாமல் நிற்கிறது என்றால் அபத்த கற்பனையாகிவிடுமே. இந்த கேப் துண்டிப்பு வில்லுடைய தண்டம் என்ற வளைந்த பகுதியில் இருப்பது மட்டுமில்லை, அந்த தண்டத்தின் இரண்டு கோடிகளையும் சேர்த்து கட்டும் நாணும் இருந்தால்தானே வில்லு வில்லாகும். அம்பாளுடைய வண்டு விழிகளின் ஓட்டமும் பிரகாசமுமே புருவ வில்லுக்கு கருப்பு நாணாகிறது என்றும் ஸ்லோகத்தில் சொல்லப் போகிறார். அந்த நாணும் அம்பாளுடைய மூக்குத்தண்டு குறுக்கிடும் இடத்தில் துண்டித்துத்தான் இருக்கிறது. ஆனாலும் அதுவும் அருந்து விழவில்லை என்றால் கற்பனை இரட்டிப்பு அபத்தமாக அல்லவா ஆகும். இப்படி ஒரு இடைஞ்சலை கொண்டு வந்து அதை நிவர்த்தி பண்ணுவதில் தான் ஆச்சாரியாளின் கவி திறமை இருக்கிறது. இதற்காகவேதான் அவர் இரட்டை வில்லாக சொல்லக்கூடிய புருவங்களை ஒன்றை வில்லாக்கி உபத்திரவத்தை வலிய வாங்கி கொண்டிருக்கிறார். வில்லுக்கு இடையிலே ஏற்பட்ட ஊனம் மாதிரி கேப் ஏற்பட்டிருப்பது ஊனமே இல்லை என்பதற்கு இப்போது அவர் நூதன கற்பனையாக காரணம் சொல்ல ஆரம்பிக்கிறார். இது மன்மதனின் வில் என்கிறார். ரதிபதே என்று வருகிறதல்லவா? ரதியின் பதி மன்மதன். ரதிபதேக தனுக மன்யே, மன்மதனின் தனுஷ் என்று நினைக்கிறேன். இப்படி நினைப்பதற்கு ஆதாரம் காட்டுவீர்களா? ம், காட்ட முடியும். துவதீயே நேத்ராப்யாம் மதுகர ருச்சிப்யாம் திருதகுணம், இதுதான் காரணம். எங்களுக்கு சம்ஸ்கிருதத்தில் பதில் சொன்னால் புரியவில்லையே. எங்கள் தேசத்தில் பிரதேசத்துக்கு பிரதேசம் அந்தந்த பாஷைகளை சொல்லிக்கொண்டு அதுகளையும் முறைப்படி படிக்காமல் வளர்க்காமல் ஒன்று தீர்மானமாக சாதித்து விட்டோம். அதாவது சம்ஸ்கிருதத்தை ஒரு மாதிரி க்ளோஸ் செய்து விட்டோம். அதனால் தமிழிலே சொல்லுங்கோ. துவதீயே உன்னுடைய, மதுகர ருச்சிப்யாம் வண்டுகளாக பிரகாசிக்கிற, நேத்ராப்யாம் இரண்டு கண்களால், திருதகுணம் இந்த வில் நான் உடையதாக இருக்கிறது. குணம் என்று நானுக்கு பெயர். அம்பாளுடைய இட வல கண்கள் நெற்றி கண்ணை சேர்க்காமல் டியூவலாகவே சொல்லியிருக்கிறது. கருவண்டு பளபளக்கிற மாதிரியான விழிகளோடு இருக்கிறது. நெற்றிக்கண் சிவப்பு, அதை கருவண்டாக சொல்ல முடியாது. அதன் சமாச்சாரம் அடுத்த ஸ்லோகத்தில் வரும். இப்படி சொல்லி விட்டுவிட்டால் அடுத்த ஸ்லோகத்தை பற்றி தெரிந்து கொள்ளவும் உங்களுக்கு இப்பவே ஆர்வம் உண்டாகும்.
இரண்டு கருவண்டு கண்ணிலிருந்து புறப்படும் தீக்ஷண்யமான பார்வை எல்லா பக்கமும் சமஸ்த ஜீவராசிகளையும் கடாட்சிப்பதற்காக கிருகிரு என்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிற வேகத்தில் அந்த இரண்டு வண்டுகளே ஏராளமான வண்டுகளின் வரிசை மாதிரி தெரிகிறது. ஸ்டில்ஸ் என்று அச்சலன பேரோடு இருக்கிற படங்களையே ஒரே வேகத்தில் மோஷன் பிக்சர் என்று விட்டால் அந்த வேக சலனமே துண்டு துண்டான படங்களை ஒரு தொடர்ச்சியான தாரையாக காட்டுகிறதல்லவா? அப்படி இரண்டே வண்டு கண் ஆனாலும் அதுகள் சுழலுகிற சுழற்சி வேகத்திலேயும் அதோடு அந்த பளபளப்பு கதிராக பிளாஷ் பண்ணுவதிலேயும் அநேக வண்டுகள் சேர்ந்த ஒரு தொடர் வரிசை மாதிரி தெரிகிறது. ஒரு வண்டு வரிசை இந்த கண் கோடிக்கு அந்த கண் கோடி ஓடுகிறது போன்ற பிரமை உண்டாகிவிடுகிறது. அது வண்டுகளால் ஆன ஒரு நான் கயிறு போலவே தோன்றுகிறது. மேலேயோ ஒரு தனுஷ், பொருத்தமாக அதற்கு பக்கத்தில் இப்படி நான் வரிசை. வண்டு நான் மன்மதனுக்குத்தானே உண்டு. மௌர்வி மதுகரமயி என்று ஆரம்ப ஸ்லோகம் ஒன்றிலேயே ஆறாவது ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கிறேனே, அதனால் தான் இது மன்மதன் வில் என்று நினைக்கிறேன். சரி, இது பொருத்தமாகத்தான் இருக்கிறது. அம்பாள் புருவத்தை பார்த்து தன்னை மறந்து நீங்கள் நின்றதற்கும் இதுதான் காரணம். அது மன்மதனுடைய வில்லான கரும்பு அல்லவா? லோகமாதாவின் புருவத்தில் கருணை கருப்பஞ்சாறாக தித்திக்க ஓடுகிறது. அதுதான் அப்படி வைத்த கண் வாங்காமல் பார்க்கும்படி செய்திருக்கிறது. சரி, மன்மதன் இந்த வில்லை வளைத்து யாரை ஜெயிக்கப் போகிறான்? வேறே யார், பரமேஸ்வரனைத்தான். அவர் எந்த நிமிஷமும் தட்சிணாமூர்த்தியாக போய் ஏகாந்தத்தில் உட்கார்ந்து விடாமல் இந்த ஜனனியோடு ஜனகனாக அனுகிரகம் பண்ணிக்கொண்டே இருப்பதற்காகத்தான் மன்மதன் எப்போதும் சித்தமாக வில்லை நான் பூட்டி வைத்துக் கொண்டிருக்கிறான். அம்பாள் தொடுத்த சக்தி, அவள் போட்ட பிச்சையில்தான் இவனுக்கு இந்த அதிகாரம் இருக்கிறது. அவளுடைய கருவி மாத்திரம்தான் இவன். அதனால் அதை காட்டவே அம்பாளுடைய புருவம், விழிகள் இவற்றையே தன் கருவிகளாக, கருவிழிகளையே கருவியாக காட்டுகிறான். ஸ்லோகத்தின் சிக்கல் அவிழ்ந்து விட்டதா என்று கேட்டீர்களானால் அதுதான் இல்லை. இன்னும் அந்த சிக்கலுக்கு திரிசமனுக்கு நான் வரவே இல்லை. வில் ஏன் ஐயா நடுவில் துண்டித்திருந்தாலும் விழாமல் இருக்கிறது என்ற கேள்விக்கு நான் இன்னும் சமாதானம் சொல்லவில்லையே. அதில்தான் குழப்பம். இப்போதுதான் அதை சொல்ல போகிறேன். ஆச்சாரியாலும் அதை கொண்டு போய் கடைசி வரியில்தான் வைத்திருக்கிறார். பிரகோஷ்டே முஷ்டௌஷ சதகயதி நிகூடாந்தரம் உமே. கடைசிக்கு முன்வரியில் வரும் ஸ்வய இதர கர கிரகீதம் என்பதையும் இதோடு சேர்த்து கொள்ள வேண்டும். அதில்தான் வபை இருக்கிறது. உமே என்று ஸ்லோகம் முடிவது அம்பாளை உமையே என்று கூப்பிடுவதுதான். அதிலே ஒன்றும் சிக்கல் சிடுக்கல் இல்லை. பாக்கியை பார்ப்போம். பிரகோஷ்டே கையின் மணிக்கட்டாலும் முஷ்டௌச முஷ்டியாலும், அதாவது குஸ்தி போடுகிறவர்கள் கை விரல்களை மடக்கி மூடிக்கொள்கிற போது ஏற்படும் முத்திரையாலும். இப்படி சொல்லும்போது புறங்கை பக்கத்தை தான் சொல்வது, உள்ளங்கை பக்கத்தை அல்ல. புறங்கையும் அதில் விரல்களின் முதல் கணு வரை மடிந்தும் இருக்கிற முத்திரைதான் முஷ்டி. கையை இப்படி மூடிக்கொள்ளும் போது மறுபக்கம் அந்த விரல்களின் இரண்டு கணுக்கள் மடங்கி உள்ளங்கையை அழுத்தும். இந்த உள்ளங்கை பக்கத்தை முஷ்டி என்பதில்லை. தமிழில் முட்டி என்பது முஷ்டிதான். முட்டி பார்ப்பான் என்பார்கள். அக்ரஹாரத்தில் ஒரு வீட்டிலும் முஷ்டி அளவுக்கு பிடித்து போடுகிற அரிசிக்கு அதிகமாக யாச்சகம் வாங்குவதில்லை என்ற விரதத்தோடு பூர்வத்தில் அநேகம் பிராமணர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்களை வைத்துத்தான் முட்டி பார்ப்பான் என்று பெயர் ஏற்பட்டிருந்தது. இப்போதோ ஒரு இடம் பாக்கி இல்லாமல் எங்கே பணம் சௌகரியம் கிடைக்கிறது என்று முட்டி முட்டி பார்ப்பவனாக இருப்பதால் முட்டி பார்ப்பானாயிருக்கிறான். மணிக்கட்டும் முட்டியும் என்று இரண்டை சேர்த்து சொல்வதற்குத்தான் பிரகோஷ்டே முஷ்டௌச்ச என்று ஷா போட்டிருக்கிறார். ஸ்தகயதி நிகூடாந்தரம் என்று வருவதில் நிகூட அந்தரம் என்றால் தெரியாமல் இருக்கும் இடைப்பகுதி என்று அர்த்தம். ஸ்தகயதி என்றால் மறைத்து வைத்திருப்பது. இந்த எல்லா வார்த்தைகளையும் கோர்த்து நாலாம் வரிக்கு அர்த்தம். மன்மதனின் மணிக்கட்டும் முட்டியும் சேர்ந்து வில் நான் ஆகியவற்றின் மத்திய பாகம் நமக்கு தெரியாதபடி மறைத்திருக்கின்றன என்பது. ஒரு வில்லாளி வில்லுடைய தண்டின் நடுவிலேதான் முஷ்டியால் அதை பிடித்திருப்பான். அப்போது அந்த நடு பாகம் தெரியாமல் போய்விடும். அதே போல அந்த சமயத்தில் வில்லுடைய நாணுக்கு எதிரில் அவனுடைய மணிக்கட்டு வரும் ஆதலால் நாணின் நடு பாகமும் தெரியாமல் மறைந்து போய்விடும். சட்டென்று பார்த்தால் ஒரு தனுசு, அதன் தண்டம், நான் இரண்டுமே நட்ட நடுப்புற ஒரு சின்ன இடைவெளி விட்டு அப்படியே துண்டித்து போய், ஆனாலும் அதிசயமாக அந்த துண்டங்கள் சிதறி விழாமல் நிற்பதாக தோன்றும். அப்புறம் கவனித்தால்தான் துண்டிக்கவில்லை, வில்லாளியுடைய முட்டியும் மணிக்கட்டும்தான் அந்த பாகங்களை மறைத்திருக்கிறது என்று புரியும். அம்பாளுடைய புருவ வில்லுக்கு நடுவில் ரோமமில்லாத புரூமத்தியும் மொழிகளான நாணுக்கு நடுவில் நாசா தண்டமும் குறுக்கிட்டு அதுகளை துண்டித்த மாதிரி தெரிந்ததே, அது இப்படித்தான். துண்டிக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அதை பிடித்து கொண்டிருக்கும் மன்மதனுடைய முஷ்டி பிரகோஷ்டங்கள் தான் இரண்டு மத்திய பாகங்களையும் மறைத்து இப்படிப்பட்ட பிரமையை உண்டாக்கிவிட்டன என்று ஆச்சாரியால் சாதுரியமாக காரணம் காட்டுகிறார். இது கடைசி வரி. எந்த கை அப்படி மறைக்கிறது, வலதா இடதா என்பதை முந்தின வரியில் சவ்ய இதர கர கிரகீதம் என்பதால் தெரிவித்திருக்கிறார். சவ்ய வலது, சவ்ய இதர கர என்றால் வலதுக்கு வேறையாக இருக்கிற கை, அதாவது இடது கை. கிரகீதம் பிடிக்கப்பட்ட, மன்மதனின் இடது கையால் பிடிக்கப்பட்ட தனுசாக அம்பாளின் புருவங்களை சொல்கிறார்.
சவ்ய என்றால் இடது என்றும் சொல்வதுண்டு. சம்ஸ்கிருதத்தில் இப்படி சில வார்த்தைகள் ஒரே வார்த்தையே ஒரு அர்த்தமும் அதற்கு நேரெதிர் அர்த்தமும் கொடுக்கும். சாயா என்றால் நிழல், ஒளி என்ற இரண்டு அர்த்தமும் உண்டு. சிதி என்றால் வெளுப்பு, கருப்பு என்ற இரண்டு அர்த்தமும் உண்டு. அகோரம் என்றால் கோரமாய் இல்லாதது என்றும் அர்த்தம், கோரமாய் இருப்பது என்றும் அர்த்தம். நியாசம், சந்நியாசம் என்ற வார்த்தைகளுக்கு சேர்ந்திருப்பது என்றும் அர்த்தம், விட்டு விடுவது, துறப்பது என்றும் அர்த்தம். அப்படி இந்த சவ்யமும் ஒன்று, வலது இடது என்று இரு பொருளும் கொடுக்கும். சகஸ்ரநாமத்தில் அம்பாளுக்கு இடப்பக்கம் லக்ஷ்மியும் வலப்பக்கம் சரஸ்வதியும் சாமரம் போடுவதாக நாமா சொல்கிற போது ச சாமர ரமா வாணி சவ்ய தக்ஷிண சேவிதா என்று இருக்கிறது. தக்ஷிணம் என்றால் வலது, இதை பற்றி சந்தேகமே கிடையாது. அதனால் இங்கே சவ்யம் என்பது இடதாகத்தான் இருந்து ஆகணும் என்றும் சந்தேகமில்லாமல் ஆகிறது. ஆனாலும் பொதுவிலே சவ்யம் என்பதை வலது என்றே எடுத்துக்கொள்வது, வலதுதான் சோத்து கை, இடது என்னமோ கை என்கிற ரீதியில் எப்போதும் வலதுக்குத்தான் ஏற்றம் சொல்வது. சவ்யமான வலதாக இல்லாதது அபசவ்யம், அதாவது இடது. தப்பாக, விபரீதமாக, அமங்கலமாக, அசங்கியமாக இருப்பதை அபசவ்யம் என்றே சொல்வார்கள். இங்கிலீஷ் படியும் வலது ரைட் என்றால் இடது ராங் தானே. இங்கே ஆச்சாரியாலும் வலதையே சவ்யம் என்கிறார். அடுத்த ஸ்லோகத்திலேயே அம்பாளுடைய வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன் என்னும்போது வலது கண்ணை சவ்யம் தவ நயனம் என்று சொல்லியிருக்கிறார். ஆகையால் இங்கேயும் அந்த அர்த்தம்தான் பொருந்தும். சரி, இந்த எக்ஸ்பிளனேஷன்லாம் எதுக்கு? வலதோ இடதோ ஏதோ ஒரு கையாலே மன்மதன் அம்பாளோட புருவ வில்லை பிடிச்சுருக்கான்னு வச்சுண்டா போறாதா? போதாது. வில்லு தண்டினுடைய நடுபாகமும் அதே போலவே நாணின் நடுபாகமும் மறைப்பட்டிருக்கிறதே. இவை இப்படி இருப்பதற்கு வில்லாளி எந்த கையால் வில்லை பிடித்திருக்கிறான் என்று தெளிவாக காட்டினால்தான் பதில் கிடைக்கும். இல்லாமலா ஆச்சாரியால் வார்த்தைகளை இக்கனாமைஸ் பண்ணுவதற்கே பேரெடுத்தவர்? சாமான்களை வீண் பண்ணாமல் ஒழுங்காக குடித்தனம் பண்ணுபவர்கள் செட்டும் கட்டுமாக யூஸ் பண்ணுவது போல வார்த்தைகளை போடுகிற அவர் வெறுமே கர கிருஹீதம் என்று சொல்லாமல் மெனக்கிட்டு கொண்டு சவ்ய இதரகர கிருஹீதம் என்று போட்டிருக்கிறார். இடது என்பதற்கும் நேராக அதற்கே உள்ள வாமம் என்ற வார்த்தையை போடாமல் சவ்யேதரம், அதாவது சவ்ய இதரம், வலதுக்கு மாறானது என்று அவர் போட்டது ரொம்பவும் காரணத்தோடுதான். பொதுவாக எந்த வில்லாளியுமே வில்லை இப்படி இடது கையால் தான் பிடித்து கொள்வான். பிடித்து கொண்டு வலது கையால் அதில் அம்பு தொடுத்து விடுவான். வில்லை பிடித்து கொள்வதை விட பான பிரயோகம்தானே முக்கியம். வலது கையால் தான் எந்த வேலையும் வாகாக பண்ண முடியும். அதி சாமர்த்தியசாலிகள் தான் இடது கையாலும் பண்ண தேர்ச்சி சம்பாதித்துக் கொள்வது. அந்த மாதிரி தேர்ச்சி இந்த மன்மதனை சம்பாதித்து கொண்டவன்தான். அதாவது அவன் வலது கையால் சவ்ய கரத்தாலேயே இங்கே சொல்லி இருக்கிறார் போல சவ்ய இதர கரத்தால் இல்லை, சவ்ய கரத்தாலேயே வில்லை பிடித்து கொண்டு முக்கியமான காரியமாக பான பிரயோகத்தை சவ்ய இதரமான இடது கையால் செய்யவல்ல மகா வில்லாளியாவான். இம்மாதிரி வலக்கையால் வில்லை பிடித்து கொள்ளும் சாமர்த்தியசாலிகளுக்கு சவ்யசாசி என்றே பெயர் கொடுத்து சிறப்பித்திருக்கிறது. அர்ஜுனனுக்கு அந்த பெயர் உண்டு. கீதையிலேயே பகவான் நிமித்த மாத்திரம் பவ சவ்யசாசின் என்கிறார். அந்த அர்ஜுனனின் கை கருவியாக மட்டுமே தனுசு இருந்து கொண்டு அவன் பண்ணுவிப்பதையே பண்ணுகிற மாதிரி தம்முடைய உத்தேசப்படியே பண்ணும் கருவி மாத்திரமாக அவன் இருக்க வேண்டும் என்று உபதேசிக்கிற போது இப்படி சொல்லியிருக்கிறார். நீ பெரிய சவ்யசாசியாக உன்னுடைய காண்டீப தனுசை இழுக்கிற இழுப்புக்கு இழுத்தாலும் நீயும் உன்னையே தனுசாக்கி கொண்டு நான் இழுக்கிற இழுப்புக்கு இழுபட வேண்டியதுதான். சவ்யசாசிக்கும் நான் சவ்யசாசி என்ற தத்துவத்தை அப்படியே கண்டென்ஸ் பண்ணி நாலே வார்த்தையில் போட்டுவிட்டார். இடி இந்திரனுடைய வஜ்ராயுதம், மழைக்கு தேவதையே அவன்தான். அர்ஜுனன் இந்திரகுமாரன் ஆனபடியால் இடி விழாமல் இருப்பதற்கு பிரார்த்தனையாக அர்ஜுனனின் பத்து பேர்களை ஒரு ஸ்லோகமாக கொடுத்திருக்கிறது. அங்கேயும் சவ்யசாசி வருகிறது. அர்ஜுனக பல்குணக பார்த்தக கிரீடி ஸ்வேதாவாகனக பீபத்சுக விஜயக கிருஷ்ணக சவ்யசாசி தனஞ்சயக. அர்ஜுனன் சமாச்சாரம் இருக்கட்டும், அதுக்கு இப்போ என்ன வந்தது? மன்மதனும் அவனாட்டமா சவ்யசாசி. அப்படி இருந்தும் இங்கே அவன் சவ்யமில்லாத கையாலேயே புருவவில்லை பிடிச்சுருக்கிறதா ஆச்சாரியால் பாயிண்டடாக காட்டியிருக்காருங்கிறள். என்ன பாயிண்ட் அதை சொல்லுங்கோ. சொல்கிறேன். ஒரு வில்லாளி வில்லை அதன் மத்திய பாகத்தில் கையாலே பிடித்து கொள்ளும் போது நாம் அவனுக்கு எந்த பக்கத்திலே இருந்து கொண்டு பார்க்கிறோம் என்பதை பொறுத்தே அதனுடைய நாணின் மத்திய பாகமும் மறைப்பட்டோ மறைப்படாமலோ இருக்கும். இப்போது நன்றாக சித்திரமாக கற்பனை பண்ணி கொண்டு பாருங்கள். அம்பாளுடைய புருவத்தை மன்மதன் வில்லாக வளைப்பதாக வைத்துக் கொள்கிற போது நாம் அவனுக்கு எந்த பக்கத்தில் இருக்கிறோம்? இடது பக்கத்தில்தான். அவனுடைய வலது பக்கத்தில் அம்பாளுடைய முகம், பின்னந்தலைதான் வரும். நன்றாக சித்திரம் பண்ணி பாருங்கள். அம்பாள் சுவாமிக்கு இடது பக்கத்தில் தான் இருப்பாள். அந்த அம்பாள் முகம் நெடுக்குவாட்டாக இருக்கிறதென்றால் அதிலே குறுக்குவாட்டாக இந்த புருவவில் இருக்கிறது. அதனால் அதை பிடித்து கொண்டிருப்பவனும் அப்படித்தான் இருக்கணும். அவனுக்கு வலது பக்கத்திலே அவளுடைய முகமே வந்து சுவர் வைத்துவிடும். அதனாலே அந்த பக்கம் நாம் நின்று பார்க்கவே முடியாது. இடது பக்கம் மட்டும்தான் நாம் நின்று பார்க்கும்படி ஃப்ரீயாக இருப்பது. இப்படி நாம் பார்க்கும்போது அவன் வலது கையால் வில்லை பிடித்து கொண்டிருக்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள்.
அப்போது அவனுடைய நாலு விரல் உள்ளங்கையில் மடிந்து வில்லு தண்டின் மத்தியை பிடித்து கொண்டிருப்பதாக பார்ப்போம். அதாவது முஷ்டி என்று ஆச்சாரியால் சொல்லும் புறங்கை முட்டாக இல்லாமல் உள்ளங்கை பக்கம்தான் தெரியும். இதுவும் கூட அந்த மத்திய பாகத்தை மறைக்கத்தான் செய்யும் என்றாலும் விரல்களை சேர்த்து மடக்கி அழுத்துவதை டைட்டாக பண்ணிவிட்டால் இடுக்கு விட்டு கொண்டு வில்லுடைய மத்திய பாகமும் கொஞ்சமோ நஞ்சமோ தெரியவே செய்யும். பரிபூர்ணமாக மறைபட்டிராது. விரல்களை நாம் சேர்த்து மடக்கும் போது முதல் கணு வரை அதை நன்றாக ஒட்டி கொண்டு சேர்க்கிற அளவுக்கு பின் இரண்டு கணுவில் இருக்கும் என்று சொல்ல முடியாது. பிடி கொஞ்சம் தளர்ந்தாலும் உள்ளே இருப்பது இங்கே தனுர் தண்டத்தின் மத்தி தெரிய ஆரம்பித்துவிடும். ஆனால் முஷ்டி என்ற புறங்கை பக்கத்தை எடுத்துக்கொண்டால் அது தனித்தனியாய் உள்ள நாலு விரலை ஒரு பிரயாசையில் நாம் சேர்ப்பது போல இல்லாமல் பகவானே ஒன்றாக சேர்த்து வைத்த ஏக பாகமாக இருக்கிறது. இதுவே முக்கியமாக தெரிந்து இதோடு கூடிய அளவு நெருக்கமாகவே ஒட்டி கொண்டுள்ள விரல்களின் ஆரம்ப கணு பாகமும் அந்த பக்கம் கொஞ்சம் உண்டு தெரிகிறது. அதாவது அதுதான் இடுக்கே விடாத நல்ல மறைப்பாக உள்ள பக்கமாக இருக்கிறது. ஆனால் மன்மதன் வலது கையால் புருவ வில்லை பிடித்து கொண்டிருந்தானானால் அவனுக்கு இடது பக்கமே இருக்கக்கூடியவர்களான நமக்கு அந்த நல்ல மறைப்பான முஷ்டி பக்கம் தெரிய முடியாது. இதைவிட முக்கியம் நான் சமாச்சாரம். வில்லாளியின் பிரகோஷ்டம் என்பதான மணிக்கட்டு நான் மத்தியை மறைப்பதாக முதலிடம் கொடுத்து சொன்ன பிறகுதான் முஷ்டௌச்ச என்று முட்டியும் வில்லுத்தண்டின் மத்தியை மறைப்பதை ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறார். நான் மாதிரி உள்ள விழி ஒளியின் தொடர்ச்சி அம்பாளுடைய மூக்கு தண்டால் மத்தியில் துண்டித்து போனதாக தெரிகிறதல்லவா? இப்படி ஒரு துண்டிப்பு. அப்போது மன்மதன் வலக்கையால் வில்லை பிடித்து இழுக்கும் போது அவனுக்கு இடப்பக்கம் உள்ள நம் ஆங்கிளில் தெரியவே முடியாது. நம்முடைய பார்வையில் அவனுடைய அந்த கை நாணுக்கு அந்த அண்டை பக்கத்திலேயே இருக்குமாதலால் அவனுடைய மணிக்கட்டினால் நான் மத்தி மறைபடாமல் முழுசாகவே தெரிந்துவிடும். அப்போது உபமானம் தப்பி போய்விடும். வில்லாளியின் மணிக்கட்டால் மறைக்கப்பட்ட நாணின் நடு பாகம் மாதிரி அம்பாளின் கருவிழியின் தொடர்ச்சி நாசியால் மறைக்கப்பட்டிருக்கிறது என்று உவமை காட்ட முடியாது. அதுவே இடது கையால் அவன் வில்லை பிடித்து கொண்டிருப்பதாக வைத்து கொண்டு பாருங்கள். பேஷ் பேஷ் போடும்படியாக எல்லாம் சரியாகி விடுகின்றன. முஷ்டி அதுதான் புறங்கை பக்க குத்துச்சண்டை முத்திரை. அதுவே தனுர் மத்தியை பிடித்து கொண்டு இரண்டு இடுக்கு இல்லாமல் நன்றாக மறைக்கிறது. பிரகோஷ்டமும் நாணின் மத்தியை அதே மாதிரி நம் பார்வையிலிருந்து அடியோடு மறைத்து விடுகிறது. ஒரு மாதிரி சிக்கலை விடுவித்து விட்டேன் என்று நினைக்கிறேன். அல்லது இப்பத்தான் தலையை சுற்றி கொண்டு வருகிறதோ என்னமோ. ஆனாலும் சொல்ல மாட்டீர்கள். சொன்னால் மறுபடி கிளாரிஃபை பண்ணுகிறேன் என்று ஆரம்பித்து விடுவேனோ என்று. அதனால் அடுத்த ஸ்லோகத்திற்கு போவோம்.
சிறிது பொழுது மௌனமாக இருந்து இச்லோக விஷயமாகவே மீண்டும் தொடர்கிறார்கள் ஸ்ரீசரணர்கள். சாரம் என்னவென்றால், அம்பாள் மகிமையே ஈஸ்வரன் எரித்து சாம்பலாக்கின மன்மதனை உயிர்ப்பித்ததுதான். சிருஷ்டி லீலைக்காக இப்படி பண்ணினாள். அப்புறம் சிருஷ்டியில் ஜனங்கள் கெட்டு போகிறார்களே, அவர்களை காப்பாற்ற நம் ஒருத்தியாலேயே முடியும் என்றாலும் ஜனக ஜனனியாக தாயும் தந்தையுமாக போனால்தானே அவர்களுக்கு ரொம்பவும் பிடித்த மாதிரி இருக்கும். அப்படி அனுகிரகிக்க வராமல் இவர் ஏகாந்தமாகவே போய் உட்கார்ந்து விடப் போகிறாரே என்று புருவத்தை நெறித்து கொண்டு கவலைப்பட்டாள். அப்போது இவளால் உயிர் பிச்சை பெற்றவன் அந்த நெறிப்பையே பிரயோஜனப்படுத்தி கொண்டு அம்பாளுடைய புருவத்தையே தனுசாக்கி கொண்டு, நான் உன் உதவிக்கு வரேன் அம்மா, இந்த வில்லை நான் ஆயத்தமாக தூக்கி பிடித்து கொண்டே இருந்தேனானால் அவர் கொஞ்சம் வைராக்கியமாகிற போதே பாணத்தை போட்டு அவரை திருப்பி விடலாம். முன்னே ஏதோ கரும்பு வில்லை வைத்துக்கொண்டு நான் பண்ண முடியும் என்று மார்த்தட்டி கொண்டு போனதால் பஸ்மமானேன். இப்போது சாட்சாத் உன் முகத்தில் நான் குடி புகுந்து உன்னுடைய புருவ நேத்திரங்களையே தனுசு நாணாக்கி கொண்டிருப்பதால் அப்படி ஆகாது. வெற்றியை பற்றி சந்தேகமே இல்லை என்று சொல்கிறான். அந்த புருவ நெறிப்புக்கு அடங்கி ஒடுங்கித்தான் பிரம்மாவிலிருந்து சதாசிவன் வரை மகா பெரிய தேவர்களும் தொழில்படுகிறார்கள். ஆதலால் நாமும் அதை தியானித்து சரணடைந்தோமானால் மன்மதனும் அதற்கு அடங்கி ஒடுங்கி நம்மிடம் வராமல் ஓடிவிடுவான்.